பேரன்பும் பெருங்கோபமும் இந்த திரைப்படத்தினுடைய அறிமுக விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்தி சென்றிருக்கிற அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய அண்ணன் ஆர் வி உதயகுமார் அவர்களுக்கும், இங்கே அமர்ந்திருக்கிற என் அன்பிற்கினிய தம்பிகள் வசந்தபாலன், தம்பி சுசீந்திரன், தம்பி கண்ணன் அவர்கள், என்னுடைய குரு சித்ரா லட்சுமணன் அவர்கள், தம்பி கரு பழனியப்பன், எண்ணற்ற படைப்பாளிகள். அந்த வரிசையில் இப்போது தம்பி சிவபராஸ் அவர்களும் இணைந்திருக்கிறார். இங்கே பேரன்பும் பெருங்கோபமும் ஒவ்வொருத்தரும் ஒரு விளக்கத்தை சொன்னார்கள் எல்லாரும். பெருங்கோபத்தினுடைய பிறப்பிடமே இந்த பேரன்பு தான். நான் என்னுடைய தம்பி படத்தை எடுக்கும்போது தம்பி என்று தலைப்பு வச்சுட்டு கீழே தலைப்பு எழுத்தார், பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவன் என்று போட்டிருந்தேன். அதுல இது தம்பிங்கிறது எங்க தலைவரை தான் குறிப்பிட்டு எடுத்து எல்லாருக்கும் தெரியும். அதுல அது பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவன் அப்படின்னு போட்டேன். அது ஏன் பேரன்பு? அவருடைய பேரன்பு, தன் இனத்தின் மீது இருந்த பேரன்பு, அந்த இனம் அழித்து ஒழிக்கப்படும் போது அதை காக்க வேண்டிய பெருங்கோபத்திற்கு அவர் ஆளாயிட்டார். இங்கே பாரதியினுடைய பெருங்கோபம், அந்த ஆவேசமான கவிதை வீச்சுக்கு காரணம் அவன் இந்த மண்ணை மக்களை நேசித்த வச்சிருந்த காதல் தான் காரணம். அப்படி அதை உள்ளடக்கமாக வைத்து இந்த ஒரு படைப்பு படைக்கப்பட்டிருக்கு. இதில் எல்லாத்தையும் விட பெரும் பாராட்டுக்குரியவர்கள் இப்படி புதியவர்களுக்கு துணிந்து வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் மதிப்பிற்குரிய ஜெயகிருஷ்ணன் அவர்கள் தான். அவருடைய மனைவியார் பேரில் காமாட்சி ஜெயகிருஷ்ணன் தயாரிச்சது. அப்புறம் என்னுடைய தம்பி திருமலை.
இது வருத்தப்படுறாரு இருக்கிற திரையுலகிற்கு இருக்கிற நெருக்கடிகளை குறித்து. இதெல்லாம் ரொம்ப நாள் இருக்காது, நீங்க கவலைப்படாத, சரி பண்ணிடலாம். அதில் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க, துணிஞ்சு வாய்ப்பு கொடுக்கறதுங்கிறது அது ஒரு பெரிய சாதனை தான். அப்படி எங்கள் அப்பா எஸ்சிஎஸ்சி கூட பேசினாங்க பாருங்க, நான் ஒவ்வொரு தட்டையா போய் வாய்ப்பு அவ்வளோ பெரிய இயக்குனரே தன் மகனுக்கு கேட்டேங்கிறார். அதில் ஒரு அழகி படம் எல்லாரும் பார்த்த வரைக்கும் தேவையான இவங்களோட குறிப்பிட்டு பேசினாங்க. அந்த படத்தை நம்மளால எடுத்துட்டாப்ல. அவர் ஒளிப்பதிவாளர் வந்து மொத படம். இப்போ அது ஃபோர் ஃப்ரேம்னு ஒரு திரையரங்கா இருக்குது. அதுல என்னை கூப்பிட்டு காட்டுறாரு, ஏ வா வை பாரு அந்த படத்தை அப்படின்னு. நாங்க மாமத்தில் என் தங்கச்சி கணவர் அவரு, அதனால நம்மால கூப்பிட்டு காட்டுறாரு. நான் படத்தை ரசிச்சுட்டு வந்து கட்டி பிடிக்கிறேன், பாராட்டுறேன், ஏ அருமையா எடுத்துட்ட, ஒரு காவியம் மாதிரி எடுத்துட்ட படம், வெற்றிய வெற்றி அடை, நீ ஒன்றும் கவலைப்படாத. என்ன ஏ என்ன அப்படியே சொல்ற, அப்படியே சொல்ற, ஏ உண்மை அப்படியே எல்லாம் வந்திருக்கன்றியா, ஏ அப்படியா, என்ன என்ன ஒரு வயலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ஏ என்ன இப்படி சொல்ற, ஏ ஏ உண்மையை சொல்லு, ஏ உனக்கு எதுக்கு நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போறேன். தயாரிப்பாளர் இங்கே நின்றுட்டு இருக்காப்புல, உதயகுமார் தானே, உதயகுமார் நின்றுட்டு இருக்காப்புல. நாங்கள் ரெண்டும் பேசிக்கிறத பார்த்து சிரிக்கிறாப்புல. என்னதான் நண்பனா இருந்தாலும் இப்படியா போய் பேசிட்டு போறதுன்றாப்புல. என்ன அந்த படம் ஓடும்னு கடைசி வரை நம்பல அவரு. ஏன் அவருக்கு நல்லா எடுத்து சொல்லுங்க, ஐயா நீங்க உண்மையிலே சிறந்த படத்தை தயாரிச்சிருக்கிறீங்க, அந்த படம் உண்மையிலே பெரிய வெற்றி அடையும். நம்பவே இல்லை அவரு. திரைக்கு வந்து பிச்சுட்டு ஓடுது. இப்ப பெரிய விடுதி கட்டி வச்சு இருக்காப்புல. அங்க போனா தங்குற, நீங்க தான் சொன்னீங்க அந்த படம் ஓடும் அப்படின்னு சொல்றாப்புல. இவர் சொல்வார் அடிக்கடி. அது மாதிரி அவர் ஒரு தங்கரை பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு தங்கர் இருக்க, தங்கர் குழு விவாதம்லாம் இல்லை கதையில, ஒரே ஆளுதான், ஒரே ஆள் தான் எழுதுவாரு. எழுதி ஒரு வாரத்துல அந்த கதையை எழுதிட்டு வந்து எடுத்த படங்கள் தான் அத்தனை. பள்ளிக்கூடத்துல அது முதல்ல ஏவிஎம் படப்பிடிப்பு நிலையத்துல நானும் சேரனும் தங்கரும் மூணு பேர் உட்கார்ந்து பேசுறோம், மூணு பேரும் சேர்ந்து செய்யலான்ட்டு. அதுல எங்கால இதுல கோபத்துல சேரன் நடிக்க மாட்டேன்ட்டால. அப்புறம் தான் நரேன் வந்தாரு. அது செஞ்சோம். அதுல ரொம்ப அழகான எழுத்தாளர், ஒரு ஒவ்வொன்றும் அவருடைய காவியம் போல ஒரு எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர். நான் கூட சொன்னேன், நீயே விஜித்தை நீயே அறிமுகம் செய்யலாமே, நான் எடுத்து வச்சிருக்காப்ல டக்குமுக்கு டிக்கு டிக்கு தாளம் தானே, அவன் தான் முதல்ல அந்த படம் வேணாம் இந்த படம் வரட்டும்ட்டான் விஜித்.
அது விஜித்து மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதை விட எனக்கு எங்கால தங்கர்பச்சா மேல நம்பிக்கை இருக்கு. அவன் எதையாவது எழுதி ஆக சிறந்த ஒரு காவிய படைப்பா தந்தாவது விஜித்தை நிறுத்திடுவான். அதுல எனக்கு வந்து அசாத்திய நம்பிக்கை இருக்கு. கதையில கதை என்ன சொல்ல வருதுன்னு அப்புறம் பார்ப்போம். ஆனா விஜித் சொன்ன மாதிரி ஒரு நான் எதிர்பார்க்கல, சின்ன பிள்ளையில இருந்து அரவிந்த் விஜித்தை நம்ம பார்க்குறோம். ஆனா ஒரு அறிமுக படத்துல இவ்வளவு பெரிய ஒரு கனத்த ஒரு கதாபாத்திரத்தை தூக்கி சுமக்கிற ஆற்றல் அப்படிங்கிறது ஒரு பெருசுதான். அவன் ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த உரையாடலை வெளிப்படுத்தி உச்சரித்து பேசி அவன் முகத்தை முக அந்த இதுல வெளிக்காட்டுறதுல நல்ல முதிர்ச்சி, முதிர்ந்த ஒரு நடிகருக்கு இருக்கிற பல படங்களை நடிச்சு அனுபவம் பெற்ற ஒரு நடிகர் போல அவன் அந்த உரையாடல், உச்சரிப்பு, அதை நடை இதுகளெல்லாம் அவன் சிறப்பாக செஞ்சுட்டாப்புல. நான் கூட சொன்னேன், இதை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான் விஜித் அப்படின்னு. அந்த இதுல அவன் அந்த திரை மொழி, திரை அறிவு அவனுக்கு நல்லா உள்வாங்கிக்கிட்டான். அதனால அதை எளிதாக வெளிப்படுத்திட்டாங்கிறத நான் உணர்ந்தேன். ஒளிப்பதிவு ரொம்ப சொன்ன மாதிரி தம்பி சுசீந்திரன் சொன்ன மாதிரி அந்த கேரளாவுக்குள்ள வருகிற பகுதியில எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகியெல்லாம் எடுத்திருக்கா. அப்படி தினேஷ் மொத்த படமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. அது தேவையற்ற அவன் எடுத்தோன்னே சொல்லிட்டான், தம்பி கருப்பல்லையப்பட்டே வேலை செஞ்சிருக்காப்புல. அதே நேரம் எங்க அப்பா பாரதி ராஜாவுடைய பாலுமகேந்திரா அவர்களுடைய திரைப்பட பயிற்சி கல்லூரியிலையும் படிச்சேன்னு சொல்லும்போது தேவையற்ற காட்சி, தேவையற்ற நகர்வு, தேவையற்ற உரையாடல் வந்து சில படைப்பாளிகள் படத்தில் இருக்காது. ஒன்று அப்பா பாலுமகேந்திரா, இன்னொன்று அப்பா மகேந்திரன், இன்னொன்று எங்கள் அப்பா பாரதி ராஜா. அந்த மாதிரி படங்கள்ல பாலுமகேந்திரா அப்பாவை பற்றி சொல்லணும். நானும் எங்கள் தலைவரும் சில முக்கிய தளபதிகளோட பேசிட்டு இருக்கும்போது திரையுலகம் குறித்த பேச்சுகள் வருது. அந்த பேச்சுகள் வரும்போது ஒவ்வொரு படைப்பாளிகளை பற்றி பேசிட்டு வரும்போது பாலுமகேந்திரா அப்பாவை பற்றி பேச்சு வரும்போது எல்லாரும் தான் கதை வசனங்கள் எழுதி படம் எடுக்கிறீங்க, ஏன் அவர் மாதிரி எடுக்க முடியலன்ட்டு என்கிட்ட என்கிட்ட கேட்குறாங்க. கேட்கும்போது இங்கே உட்காந்துருந்த எங்கள் அண்ணன் பொட்டம்மான் வந்து ஊர் பாசம் நீ கண்டுக்கிறாரு அப்படிங்கிறாப்ல. ரெண்டு பேரும் ஒரே ஊருனால ஊர் பாசத்துல சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே அப்பா பாலுமகேந்திரா படங்களையும் மகேந்திரன் ஐயா படங்களையும் நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா இந்த உரையாடல் தேவையில்லை, இந்த காட்சி தேவையில்லாம இருக்கு, இந்த இடத்துல இந்த கருவி நகர்ந்திருக்க வேண்டாம் அப்படிலாம் நீங்க யாருமே வந்து குறை சொல்ல முடியாது. அவ்வளவு நேர்த்தியான படைப்பாளி. அந்த படைப்பாளியினுடைய பல்கலைக்கழகத்திலிருந்து சிவபிரகாஷ் வந்திருக்காங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சது. நான் கூட தங்கத்தை சொன்னேன், தேவையற்ற பதிவு, காட்சி, உரையாடல் அப்படின்னு எதுவுமே இல்லை.
முதல் படம் மாதிரி இல்லை. சிவபிரகாஷ் எனக்கு அவர் இயக்குனர் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து தெரியும். என்னுடைய பயணங்களில் ஒரு நாலஞ்சு ஆண்டுகள் என் கூடவே பயணித்து வந்த ஒரு தம்பி. அவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காங்கிறது எனக்கு தெரியாது. அப்புறம் பின்னாடி தெரிஞ்சோடனே ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு அதில். அதே மாதிரி கதாநாயகன் நடித்த அந்த சாலி அவர்கள், அவங்க படத்தில் அவங்க மலையாளியாக நடித்ததுனால நானும் மலையாளி அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நல்லா நடிச்சிருந்தாங்க. முத படத்தில் ஒரு கருவி இருந்து நம்மளை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கு, நம்ம நடிக்கிறத பதிவு பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது என்ன இல்லைனாவே அவன் சிறந்த கலைஞனா ஆயிடுவான். அது தெரியுது. அது நம்ம என் தம்பி அருள்தாஸ் சொல்ல வேண்டியதில்லை, ஒரு சிறந்த ஒளிப்பதிவாளர். அவன் செய்ய வந்த வேலை வேற, இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்க வேலை வேற. இதுல ரெண்டு பேரும் மைம் கோயுமே அந்த என் தம்பி அருள்தாசும் உண்மையான வாழ்க்கையில ரொம்ப அநியாயத்துக்கு நல்லவங்க. திரையில வந்து அநியாயத்துக்கு கெட்டவனாவே நடிக்க வேண்டியது இருக்குது. அது அது ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு ரெண்டு தெரியும் எனக்கு ரொம்ப. அது மைம் கோபியை பார்த்தா புஷ்பாலெல்லாம் பயங்கர கொடுமையான கொடூரமான ஆளா நடிச்சிருக்காப்புல. அப்புறம் பார்த்தா கன்னடா படத்தில் நடிக்கிறவர். எந்த படம் எந்த தொலைக்காட்சி திருப்பினா நம்ம ஆள் இருக்காரு, நமக்கு ஒரு பெருமை. ஒளிப்பதிவு கருவி இல்லாம கூட போவாங்கன்னு போவாங்க, நம்ம ஆள் இல்லாம நீ போக முடியாது படத்துக்கு, படப்பதிவு அப்படி. அந்த மாதிரி ஒரு பெருமை தான் நமக்கு. அது என் தம்பி அருள்தாஸ் கெட்டவனாலாம் நடிக்கும் போது கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கும், இவன் ஏன்னா இதெல்லாம் நடிக்கிறான் அப்படின்னு. அதனால கலைன்னு வந்துட்டா என்ன இருக்கு, அது நடிக்கணும், அதுல ஒன்றும் இல்லை. சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படத்துல. அதுல போய் தம்பி வினோத் காவல்துறை அதிகாரியா நடிச்சிருந்தாரு. நம்மால் அவன் நல்லா நல்லா நடிச்சிருந்தான். நல்லா அவனுக்கு ஒரு பெரிய கதாபாத்திரத்தை கொடுத்துருக்காரு சிவபிரகாஷ். ரொம்ப நல்லா வெளிப்படுத்தியிருந்தார். அவர்கிட்ட தான் கதை நகருது. ரொம்ப நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள், உனக்கும் வாழ்த்துக்கள். இதுல நிகழ்ச்சியை நேர்த்தியாக தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்க என்னுடைய தம்பி உபாஸ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சி. அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது ஒளிப்பதிவு, அதுக்கப்புறம் அந்த உரையாடல். அது முருகேஷ் பாபு அவர்கள் ரொம்ப அருமையாக செஞ்சிருந்தார். இந்த உரையாடல் யாருன்னு நான் கேட்டேன்னா, துருத்தல் வெளியில போய் எப்படி தேவையற்று பேசுறாங்க, வம்படியா பேசுறாங்க அப்படின்னு இல்லாம கதாபாத்திரங்கள் அதனுடைய இயல்புக்கு அந்த உரையாடலை எழுதியிருந்தார். ரொம்ப அருமையா இருந்தது. எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இங்கே ஆக சிறந்த மேதை இருக்காரு, எங்க கலை இயக்குனர் முத்துராஜு, அப்புறம் என்னுடைய தம்பி அவன் கவிஞர்.
சிறந்த கவிஞன். அவர் எழுதிய பாடல்கள் அதில் அவர் சொன்ன ஒரு ஐயா விஜயகாந்தை பற்றி சொல்லும்போது சரிதான், தமிழன் தமிழன் இவன் தான் தமிழன், அந்த பாட்டு கொஞ்சம் வலியாக தான் இருந்தது. அவருடைய இறுதி ஊர்வலம் போகும்போது அந்த பாட்டை திருப்பி போடும்போது ரொம்ப இதாக இருந்தது. அவ்வளவு சிறந்த ஆற்றலாளர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க. என்னுடைய குரு, அவரை பற்றி நான் சொல்லணும். நாங்கள் பசும்பொன் படத்துக்கு நான் கதை வசனம், எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் சண்டை வராத நேரங்களே இல்லை. அப்போ கட்ட பஞ்சாயத்து செய்த பஞ்சாயத்துதார் அவர் தான். என்ன எழுதி கொடுத்தாலும் தாளை தூக்கி தூக்கி கீழே போட்டுருவாங்க. அது படிக்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு. நான் ஒன்றும் இல்லை, பதறதில்லை, எடுத்து பொறிக்க அப்படியே வச்சிருப்பேன், போய் உட்காந்துருவேன். எல்லாரும் பெரிய பெரிய நடிகர்கள், நான் நீண்டு பையன், ஒரு பேடு செட்டு இது பண்ணிட்டு சின்ன பையன் உட்காந்துருப்பேன். திடீர்னு இந்த இடத்துல சித்ரா, இங்கே சிவா ஒரு இது பண்ணணும், ராதிகா இங்கிருந்து வரணும், இங்கே ஒரு இது வேணும், எங்க எங்க அவன் எங்க அந்த பையன்? நான் எங்கேயாவது உட்காந்துருப்பேன் தேடி, சிஷ்யா இங்கே வா அப்படின்னா. இன்னும் என்ன உங்க அப்பா வசனம் கேட்கிறாரு, இங்க வாங்க, என்னப்பா வேணும்? இங்கே ரெண்டு பேரும் பேசணும், இந்த இருக்குப்பா. அப்ப அது ஆ இதான் இதாப்பா நீங்க கீழே சத்து முன்னாடி தூக்கி போட்டீங்களப்பா. ஐயோ, ஒரு தடவை எல்லாம் தூக்கி போட்டார். நான் கடைசியா வெறும் இந்த இதுதான் இருந்தது, அதை தூக்கி கீழே போட்டு நடந்து சென்னைக்கு கிளம்பிட்டேன். பொள்ளாச்சியிலிருந்து நடந்தே போறேன்ட்டு. திருப்பி ஏய் வாடா, உங்க அப்பா பத்தி ஏதாவது புது சண்டைக்கு இருந்தா என்ன நீ வா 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 அப்படி கூட்டி போய் பல தடவை. அதுல இருந்தே என்னுடைய குரு. இல்லைன்னா பாதி படத்திலே போயிருப்பேன் ஊருக்கு. அது அது சொன்ன மாதிரி தம்பி சொன்ன மாதிரி திரை உலகத்தினுடைய என்ன சொல்ற கலை களஞ்சியம் தான். ஏன் நடிகர் திலகம் ஒரு நடிப்புல கலை களஞ்சியம்னா, இந்த ஆண்டு இந்த படம் இப்படி வந்தது, இந்த இந்த திரையரங்கில் வெளியிட்டாங்க, இது இத்தனை நாள் ஓடிச்சு, இதனால இது ஓடிச்சு, இந்த பண்டிகையில் வெளியாச்சு, எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் நினைவுக்குள்ள இருக்குது. அவ்வளவு இங்க இருக்கிற மூத்த இதழியலாளர்கள் எங்க ஐயா போன்றவர் இருக்காங்க. விழாவின் சிறப்பே நீங்க இவ்வளவு நேரம் இருக்கிற என் உறவுகள் எல்லாம் இவ்வளவு நேரம் அமைதியை உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா அதுவே இந்த விழாவுக்கு பெருமை. அது இதை காட்சிப்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க இத்தனை ஊடகவியலாளர்களும் பத்து மணி ஆகியும் இருக்கிறீங்க அப்படிங்கிறதா பெரிய இது. அது.